கௌதம் செல்ல இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. ஜெயா கிட்ட வந்து ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். கதிருக்கு இது மாதிரி ஒரு நிலமை வரும்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இது எல்லாம் Indira தான் செஞ்சாலா, நம்பவே முடியலையே. கதிரை வந்து இது மாதிரி சூழ்நிலையில் என்னால் கண்ணை திறந்து கூட பார்க்க முடியல. கதிர் வந்து போயிட்டு ஆல்மோஸ்ட் வந்து திருப்பி ரிட்டர்ன் வந்திருக்கான்னு நினைக்கிறப்ப என் மனசெல்லாம் ரொம்ப வந்து பதறுது. நீங்கள் தானே ஸ்மார்ட் கேர்ள் ஸ்மார்ட் கேர்ள்னு சொல்லி சொல்லி அவளை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதனால தான் எதுக்கு எடுத்தாலும் வந்து அவள் நம்ம குடும்பத்தையே பழி வாங்கணும்னு நினைக்கிறா. Indira வா இப்படியெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறா, என்னால் நம்பவே முடியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும். குழந்தைய வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஏமாவும் சுபாவும். அப்போன்னு பார்த்து நம்ம Indira வந்து வராங்க. குழந்தைய வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நானும் எல்லாம் தெளிவாக வந்து கேள்விப்பட்டம்மா, எனக்கே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நிச்சயம் நீ இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் ராமச்சந்திரன் வந்து எப்படி நம்புறாங்கன்னு தெரியவே இல்லை. பக்கத்தில் வந்து ராகினி வந்து மந்திரம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கா, பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மாமா வந்துட்டாங்களா? மாமாவை பார்த்து நான் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் இருக்கிற பக்கம் வந்து வேக வேகமாக உள்ளே வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து, ஏய் வாசலினிலே நீ எதுக்குடி இங்கே வந்த? இந்த வீட்டுக்கும் உனக்கு என்னடி சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை என்னத்தை நான் வேணும்னே வந்து பழி வாங்கினேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது ராகினி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஆமாண்டி, நீ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இந்த ஏரியாலேயே நீ மட்டும்தான் பாப்புலராக இருக்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நீயே தனிப்பட்ட முறையில் வந்து பர்ஃபார்ம் பண்ணி கடைசியில் வந்து கௌதம் தான் உன்னை காப்பாற்றினா, இருந்தாலும் உனக்கு பேரும் புகழும் கிடச்சிருச்சு. அடுத்தது வந்து இதே மாதிரி நீ மட்டும்தான் வந்து டெய்லி வந்து ஹைலைட்டாக தெரியணும்னு நினச்சி பர்ஃபார்ம் மேலே பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்ட. நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதை கூட வந்து உன் தலைமையிலான டீம் தான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நீ ஏகப்பட்ட தில்லுமுள்ளெல்லாம் பண்ணி வச்சுருக்க. இது மாதிரி பண்ணி பண்ணி நீ மட்டும்தான் நிச்சயம் ஹைலைட்டாக தெரியணும்னு நினச்சி போராடிக்கிட்டு இருக்கியா? நம்ம வீட்லேயே இது மாதிரி செய்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையான்னு சொல்லி அந்த இடத்துல ராகினி வந்து பேசினோன்னே, ஆமாம் இல்லை இது எல்லாம் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருமே நம்புற அளவுக்கு வந்து ராகினியோட பர்ஃபார்மன்ஸ் அந்த இடத்துல இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாமா சத்தியமாக வந்து எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, இது யதார்த்தமாக நடந்துச்சு. கதிரை போய் நான் அது மாதிரி பண்ணுவேனா? எங்கள் அக்காவோட வாழ்க்கையை வந்து கதிர் தானே. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்ன மாமா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா கதிர் தான் அந்த இடத்துல இருக்கான்னு தெரிஞ்சு தான் இவன் இந்த மாதிரிலாம் கேவலமான காரியத்தெல்லாம் பண்ணி வச்சுருக்கானு ராகினி ஒரு பக்கம் வந்து மல்லு கட்டுறாங்க. ஏன் யாருமே என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா என்னக்கா நீ எப்போதும் கண் பார்வை பார்த்தாலே இவெல்லாம் நெருங்க கூட முடியாது, பயந்து ஓடுறவ இப்போ ஓங்கிட்டே வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கா. இவன் வந்து அந்த இடத்துல வந்து இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் மட்டும்தான் இவளுக்கு நீ வந்து வெயிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கியா?
நீ இப்போ இந்த விஷயத்தில் முடிவு எடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராமச்சந்திரன் வந்து எனக்கு என்னமோ வந்து Indira லாம் இது மாதிரிலாம் காரியம்லாம் செஞ்சிருக்க மாட்டாதான் தெரியுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க நம்ம ஜெயா. தெரியுங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து உங்கள் Indira வுக்கு தான் சப்போர்ட் வந்து பண்ணுவீங்க. கதிர் எப்படி தெரியுமா இருந்தான், அவன் கண் முன்னாடி கஷ்டப்பட்டாங்க, அது எல்லாம் நான் பார்த்தேன். உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதுல்ல. உங்களுக்கு எப்போதும் உங்கள் மரும முக்கியமாக இருக்கணும். பெத்த பையனாக இருந்தாலும் உங்களுக்கு மூணாவது மனுஷியாக தானே உங்களை பொறுத்தளவு இருக்கும். ஏங்க நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கீங்க, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பில் வந்து இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன். என்ன Indira வுக்கு நான் சப்போர்ட் பண்ணனா அவள் எப்போதும் வந்து நல்ல காரியம் மட்டும்தான் செய்வா, கெட்டதுக்கு துணையாக நிற்க மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும். இருப்பினும் வந்து நீங்கள் எல்லாம் அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் ஒரு பக்கம் மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க. அக்கா ஏதாவது முடிவெடுக்கா, மாமா எப்போதும் வந்து அந்த பக்கம்தான் வந்து காற்று வீசும், உனக்கு தெரியாதான் என்ன திட்டுற மாதிரி திட்டி அப்படியே வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து Indira பேச்சு தான் கேட்கணுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து முடிவு எடுத்துருவாங்க. அதனால் நீயே முடிவெடு அப்படின்னு சொல்லும்போது ஜெயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான், நீ இந்த குடும்பம் தான் முக்கியம்னு நினைக்கிறேன். அதனால் நீ வந்து உன்னோட வேலையை வந்து வேணான்னு சொல்லி ரிசைன் பண்ணு. நீ இந்த வீட்டோட மருமகளாக இருந்தனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீ இப்போ திருப்பியும் அதே இடத்துல போய் தான் வேலைக்கு பார்ப்பேன்னா எனக்கு பயமாக இருக்குது. நிச்சயம் வந்து நாளைக்கு நீ ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஹைலைட்டாக உன்னை காட்டிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் அமுச்சு வச்சிருவியோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குன்னு ஒரு பக்கம் வந்து ஜெயா வந்து வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. என்னக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இவளை அடித்து வீட்டை விட்டு துரத்துவேன்னா இவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குற, இவளும் என்னோட மருமக, இவளும் இந்த வீட்டோட அங்கம்னு நினச்சிட்டு தான் இவளுக்கு நான் ஒரு வரம் கொடுத்துருக்கேன். இந்த வீட்டோட மருமகளாக இவ இருக்கிறது முக்கியம்னு நினச்சா அவள் வேலையை வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தா எனக்கு பிரச்சனை இல்லை, சந்தோஷம்தான். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் இவ வேலைக்கு வந்து போய்கிட்டே இருந்தானா நிச்சயம் வந்து ஜெயாவோட மருமக இவ கிடையாது. இவளுக்கு வேணால் கலெக்டர் ஆகிறது மிகப்பெரிய விஷயமா இருக்கலாம், ஆனால் ஜெயாவுக்கு அதெல்லாம் முக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அத்தை இது என்னோட வாழ்நாள் கனவு, இதுக்காக நான் எத்தனை வருஷம் தெரியுமா போராடி இருக்கேன், நீங்கள் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு இந்த வீட்டை விட்டு துரத்துற மாதிரியே பண்ணுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னை சொல்கிறத சொல்லிட்டேன், உனக்கு இன்னும் நாலு நாள் டைம், அதுக்குள்ளே எது முக்கியம்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்க. ஜெயாவோட மருமக கலெக்டராக இருக்க முடியாது, கலெக்டர் இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஜெயா சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்து வராங்க. ஒரு பக்கம் ராகினியும் கதிரும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பாத்தியா, நான் நினச்ச காரியம்லாம் கூடிய சீக்கிரம் நடந்துருது, அவள் அந்த இடத்துல வந்து இருக்கணும்னு ஆசைப்பட்டா போல இருக்கு, நிச்சயம் இந்த வீட்டோட மருமகளாக இருக்கணும்னா நம்ம Indira வனால் அங்கே இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் சித்தி அப்படின்னு சொல்லும்போது, உங்களோட தில்லு முள்ளெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா, கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சி கதிர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம், ரோஷினியும் கதிரும் சேர்ந்து தான் இது மாதிரி கேவலமான விஷயம்லாம் செய்ய பார்த்தாங்கன்னு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமான்னு Indira வந்து மிரட்டுறாங்க.